Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா சுயா உருண்டை தான் செய்ய போகிறோம். நான் வந்து வீட்டில் வந்து கொழுக்கட்டை செஞ்சேன். அதில் மீதி மா பூர்ணம் வந்து மீந்து போச்சு. அதை என்ன செய்கிறதுன்னு தெரியல. நம்ம சுயா உருண்டை செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த சுயா உருண்டை ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக சூப்பராக எம்மியாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுயா உருண்டை வந்து உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி இந்த சுயா உருண்டை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சுயா உருண்டை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுயா உருண்டைக்கு தேவையான பூர்ணம் வந்து இங்கே இருக்குங்க. இப்போ இந்த பூர்ணத்தை வச்சு தான் நம்ம வந்து சுயா உருண்டை செய்ய போகிறோம். இப்போ வந்து ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு அந்த பூர்ணத்தை அதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடலை மாவு வந்து நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து அந்த திக்னஸ் கிடைக்கும், நல்லா டைட்னஸ் இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துட்டேன். நம்ம சிம்மில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க, லைட்டாக வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்துடாதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கணும். நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக ஆகிடும். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து இப்படி வைக்கும் போது நமக்கு வந்து அந்த கெட்டியாக கிடச்சிரும். நல்லா உருட்டி பிடிக்கிற அளவில். இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துட்டுங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மைதா மாவுலையும் செய்யலாம், கடலை மாவுலையும் செய்யலாம். இப்போ வந்து நான் ரெண்டு மாவுமே செய்கிறேன். என்கிட்ட மாவு கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்ஸ் பண்ணி வந்து செய்கிறேங்க. இப்போ மைதா மாவு வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. சின்ன கப்பால் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் ரெண்டு கப்பு வந்து மாவு சேர்த்துருக்கேன் சின்ன கப்பால். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அந்த அந்த கப்பாலே நான் வந்து ஒன்றேகால் கப்பு வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சி எடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி அந்த கால் கப் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கலாங்க. நம்ம பச்சி மாவுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். நமக்கு இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இப்போ நம்ம உருட்டி வச்ச அந்த மாவை தான் முக்கி போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதில் கொஞ்சம் பொருள் சேர்க்க வேண்டியது இருக்குது. பேக்கிங் சோடா, சால்ட்டு, கொஞ்சமாக வந்து கலருக்காக பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது நமக்கு வந்து அந்த மணமும் அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதோடு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாம். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். அப்படி பார்த்திங்கன்னா நம்ம பூர்ணம் ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த பூரணத்தை பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அதுக்காக கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. கார்ன்ஃப்ளவர் ஒன்று ரொம்ப சத்து தாங்க. அதை வந்து சேர்த்துட்டு நம்ம இப்படியே ஓரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சி நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவோட நம்ம வந்து முக்கி எடுக்க போகிறோம். இப்போ இதோட அந்த மாவோட நம்ம முக்கி எடுக்க போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்ப ச ஹை ஃப்ளேமில் வச்சுன்னு ச போடக்கூடாது, எண்ணெய் தெரிச்சிரும். இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டையை நம்ம வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம நம்ம பொரிக்க போகிறோங்க.
சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து கடாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் ஊற்றி நம்ம போட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வரும், நமக்கே தெரியும். இப்போ வந்து திகிலாக இருக்குது இந்த ஃபேன், அதனால் நமக்கு வந்து அந்த பொரியது தெரியல. நம்ம வந்து கரண்டி போட்டு நல்லா திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வெந்து போச்சுங்க. இப்போ சுயா உருண்டை நல்லாவே வெந்து போச்சு, நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ அந்த சுயா உருண்டை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக பூர்ணம் மீந்து போனாலும் இல்லை உங்களுக்கு செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த சுயா உருண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயே தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.